அனைவருக்கும் வணக்கம். ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள் உங்களுடைய எண்ணின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் ஆளுமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைய போகிறது. எனவே நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்த நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக புதனின் வாகனமாக சிங்கம் பார்க்கப்படுதுங்க. சிங்கத்தை போன்று கம்பீரமாக அதிநுட்பத்தையும் அறிவாற்றலையும் சரியாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது விவேகமாகவும் வீரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை